நபிகளம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய பல்வேறு வாழ்க்கைக்கு தேவையான பல உபதேசங்களை அவர்களின் நபிமொழியிலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸ் ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அன்பு மகளார் ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, பெண்களின் தலைவி சொர்க்கத்தில் என்கின்ற சிறப்பு பட்டத்தை, சிறப்பு அந்தஸ்தை பெற்ற ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு தொடர்புடைய ஒரு செய்தி, நம் எல்லோருக்கும் தேவையான செய்தி. வாழ்க்கையில் எந்தெந்த சமயங்களில் நமக்கு அயர்வு ஏற்படுகிறதோ, சோர்வு களைப்பு ஏற்படுகிறதோ, அந்த களைப்பையும் சோர்வையும் அயர்வையும் ஈடுகட்டக்கூடிய ஒரு ஆன்மீக பயிற்சியை நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வழியாக இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்குமாய் கற்றுக் கொடுக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா வந்து ஒரு விஷயத்திற்காக வேண்டி தேடி வருகிறார்கள். என்ன விஷயம் அப்படின்னா, ஃபாத்திமா அம்மாவுடைய வீட்டில் அவர்களுக்கென்று பணி செய்வதற்கு, ஹெல்ப் பண்ணுறதுக்கு, பணிவிடை செய்வதற்கு எந்த எக்ஸஸான ஆட்களும் கிடையாது, பணியாட்கள் கிடையாது. அவங்க தான் எல்லா விஷயத்தையுமே பொறுப்பெடுத்து செய்தார்கள். வீட்டினுடைய தேவை, பிள்ளைகளுடைய பராமரிப்பு, வீட்டில் உணவுக்கான முக்கிய ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் அவர்களே தான் முன்னின்று செய்ய வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை போன்று மிஷின்களின் உலகம் அல்ல அன்று. எல்லாவற்றையும் கையால், என்ன சொல்றது, மொத்தத்தையும் நாமே தான் முன்னின்று செய்ய வேண்டும். கையால் தான் எல்லாவற்றையும் அரைக்க வேண்டும். குறிப்பாக மாவாட்டுவது, மாவு இடிப்பது, அதற்கான ஏற்பாடுகளை செய்வது எல்லாமே கையால் தான். ஃபாத்திமா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆட்டு உரலை கொண்டு அப்படியே மாவை ஆட்டி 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 ஆகி ஆட்டி கையெல்லாம் காய்த்து போய்விட்டது. கையெல்லாம் காய்ச்சி போயிடுச்சு. கஷ்டம், சிரமம். அவங்க அதே நேரத்தில் சாப்பாடை அதற்கான ஏற்பாட்டை செய்தாகணுமே. இதை பார்த்த கணவர் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு மனைவி கையை பார்க்குறாங்க, அப்படி காய்ச்சி போயிருக்குது. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போரிலிருந்து வந்த சில கைதிகள் இருக்கிறார்கள், யாராவது ஒருவரை நீங்கள் உங்கள் அப்பா தானே, உங்கள் பாபா தானே, நீங்கள் போய் சொன்னால் உங்களுக்காக வேண்டி அவங்க பணிவிடைக்கு ஆட்கள் தரமாட்டாங்களா என்ன? நீங்கள் போய் கேட்டு பாருங்க, உங்கள் தகப்பனார் இடத்துல போய் சொல்லுங்கள் நம்முடைய கஷ்டத்தை, நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றத போய் சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஆளை உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு தருவாங்க அப்படின்னு சொல்லி ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அடுத்து தன்னுடைய மனைவிட்டு சொல்கிறாங்க.
ஃபாத்திமா அம்மாவும் நாயகத்தின் மீது மிகுந்த எதிர்பார்ப்போடு, ஆமா அத்தாட்ட கேட்கறதுல என்ன தயக்கம் இருக்குது, தந்தையிடத்தில் பிள்ளைகள் பேசுவதற்கு என்ன தயக்கம் இருக்குது, பிள்ளைகளினுடைய தேவையை பூர்த்தியாக்கக்கூடியவர் தந்தைதானே, தந்தையின் வழியாக அல்லாஹ் பூர்த்தியாக்குகிறான். தந்தைகிட்ட உரிமையோடு பேசலாமல்ல, உரிமையோடு கேட்கலாமல்ல. அதிலும் குறிப்பாக ஃபாத்திமா அம்மா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், என்னுடைய ஈரக்குலை தொண்டு என்று, என்னுடைய ரொம்ப நேசத்திற்குரிய பிள்ளை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டியிருக்கிறாங்க. இப்போ அந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போகிறாங்க. போனால் அன்னைக்கு நபிகள் வீட்டில் இல்லை. வீட்டில் இருந்தது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மட்டும்தான். ஆயிஷா அம்மா என்னம்மா ஏதுமான்னு விவரம் கேட்குறாங்க. கதையை சொல்கிறாங்க. இதுதான் செய்தி. நபியிடத்தில் கைதிகளாக வந்த சில நபர்களை கூப்பிட்டு போயிட்டு என் வீட்டு வேலைக்கு அவங்கள பயன்படுத்திக்கலாமே, ஹெல்ப்பர்ஸாக அவங்கள பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு நினச்சி தான் வந்தேன் அப்படின்றாங்க. சரி பரவாயில்ல போயிட்டு வாமா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால், தகப்பனார் வந்தால் இந்த செய்தியை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. ஃபாத்திமா அம்மாவும் திரும்பி வந்துடுறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். ஆயிஷா அம்மா விஷயத்தை சொன்னார்கள். மகள் வந்தார்கள், வந்து இந்த கோரிக்கையோடு வந்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அப்படியா என்ன ஏது என்று கேட்டும் கேட்காமல் கடந்து போய்விடவில்லை. சரி பார்த்துக்கலாம், நாளைக்கு பின்ன யோசிப்போம் அப்படின்னு சொல்லலை. நபி தன் மகளுக்கு தந்தை என்கின்ற அந்தஸ்தை, அந்த தரத்தை இந்த இடத்துல நிரூபித்து காட்டுறாங்க பாருங்க. உடனே கிளம்புனாங்க வீட்டுக்கு. யார் வீட்டுக்கு? மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டுக்கு நேராக போனாங்க. ஃபாத்திமா அம்மா கட்டில்ல படுத்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக போய் ஃபாத்திமா அம்மாவுக்கு பக்கத்தில் உட்காந்துடுறாங்க. பக்கத்தில் அலி ரலியல்லாஹும் படுத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாவை பார்த்தவொடனே ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. மரியாதை, தந்தை, மாமனார், இதை தாண்டி முகமது ரசூலுல்லாஹ் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி இருங்க, ஒன்றும் எந்திரிக்க வேண்டாம் என்று சொல்லிட்டு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நெருக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அம்மா ரொம்ப களைப்பாயிட்ட, ரொம்ப சோர்வாக இருக்குது, ஒவ்வொரு நாளும் வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஹெல்ப்பர் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினச்சி என்கிட்ட வந்திருக்கக்கூடிய கைதிகளை யாரையாவது ஒருத்தரை வந்து பணிவிடை செய்வதற்கு தாங்களே அப்படின்னு கேட்க வந்தியாமே, அம்மா சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆமா வாப்பான்னு சொல்லி ஹஜ்ரத் ஃபாத்திமா அம்மா சொல்கிறாங்க. சரிதான், அது பொது விஷயம். அது யாருக்கானது? சுஃபாவிலே இருக்கக்கூடிய திண்ணையில் இருக்கக்கூடிய தோழர்கள் வீடு இல்லாமல் உணவில்லாமல் அவர்கள் படும் சிரமம் அது பார்க்க சகிக்க முடியாதது, தாங்கிக் கொள்ள முடியாதது. எனவே அவர்களுக்கான வாழ்க்கைக்கான விஷயத்தை ஏற்பாடு செய்வதற்கு இந்த கைதிகளை விற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை அவர்களுக்கென்று நான் ஒதுக்கி வைத்து முடிவு செய்து விட்டேன். நீங்க கேட்டு வந்திருக்கிறீங்க, அதை விட சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்லித் தரட்டுமா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன களைப்பு இருந்தாலும் சரிதான், என்ன சோர்வு இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய வலி, உடல் சோர்வு, அசதி இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் உங்களை அதையெல்லாம் எளிமையாக மிக சீக்கிரமாக இதன் மூலமாக போக்கி விடுவான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தார்கள். நமக்கும் இந்த விஷயம் பொருந்தும். நபிகள் சொன்னார்கள், ஃபாத்திமா அம்மாவுக்கும் அலி ரலியல்லாஹுக்கும் சேர்த்தே சொன்னாங்க, நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் முடித்து இரவு படுக்கைக்கு உறங்க வந்தால் நீங்கள் உங்கள் படுக்கையிலே உட்கார்ந்து கொண்டு சுபஹானல்லாஹ் 33 முறை சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் 34 முறை சொல்லுங்கள். இதை சொன்னீர்கள் என்றால் நன்மைக்கு நன்மையாகவும் ஆகிவிட்டது. உங்கள் உடலில் அன்றைய பொழுது நீங்கள் செய்த வேலை, உங்கள் பணி, அதன் மூலம் ஏற்பட்ட களைப்பு, சோர்வு, அசதி, இது அனைத்தையும் போக்கக்கூடிய ஆன்மீக மருந்து இது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்துட்டு போனாங்க. இதில் நிறைய செய்திகள் இருக்குது. மொதல் செய்தி, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறந்த பார்வை, சிறந்த பார்வை. ஒரு மாமனாருக்கு சிறந்த மருமகன் என்கின்ற பெயரை எடுத்து கொடுத்தவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. இன்னைக்கு காலத்தில் இருக்கக்கூடிய மருமக பிள்ளைகளை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். உங்க அப்பாட்ட நான் என்ன கேட்டேன், அவர் என்னத்தை சொல்றாரு அப்படின்னு இன்னைக்குள்ள காலத்து மருமகன்கள் சொல்லியிருக்கலாம். இதை தாண்டி இன்றைய பிள்ளைகளை யோசித்து பார்க்கலாம். நிக்காஹ் செய்து கொடுத்ததற்கு பிறகு அந்த வந்த பிள்ளைகள், வீட்டுக்கு வந்த மனைவிமார்கள், வீட்டுக்கு வந்த மருமகள்களை அந்த புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவனோ அல்லது அந்த கணவன் சார்ந்த உறவுகளோ கொடுக்கக்கூடிய சில நிர்பந்தங்களை பார்க்கிறோம், சில நெருக்கடிகளை பார்க்கிறோம். உங்க அப்பாட்டேருந்து போய் அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, இந்த நிகழ்ச்சிக்கு இதை கொடுக்க சொல்லு, இவ்வளவு தர சொல்லு, இந்தந்த பொருளை வாங்கி வைக்க சொல்லு அப்படின்ற மாதிரியான டார்ச்சர் ஒரு புறம். இன்னொரு புறம், நீ என்னத்தை பெருசா கொண்டு வந்துட்ட, என்னத்தை பெருசா நகையை நீ சேர்த்து கொண்டு வந்துட்ட, என்னத்தை பெரிய ரொக்கத்தை கொடுத்துட்ட என்று வார்த்தைகளால் அந்த பிள்ளைகளை மணம் செய்து வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு கணவனோ அல்லது கணவனினுடைய தரப்பில் இருக்கக்கூடிய நபர்களோ வதைக்கக்கூடிய, வாட்டி எடுக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கிறோம் இல்லையா? சமகாலத்திலே பார்க்க முடிகிறது. அதனால் ஏற்படக்கூடிய அந்த பெண் பிள்ளைக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல், அதனால் ஏற்படக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்கக்கூடிய உறவினுடைய விரிசல், அதனால் ஏற்படக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நடக்குது. பார்க்குறோமா இல்லையா? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு எவ்வளவு சிறந்த மருமகன் பாருங்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டார்கள் என்பது மட்டுமல்ல, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னைக்கு எங்கள் நாயகம் எனக்கு இதை சொல்லிக் கொடுத்தார்களோ அன்னையிலிருந்து நான் அதை விட்டதே கிடையாது. நான் அதை ஃபாலோ பண்றேன், கண்டினியூவாக ஃபாலோ பண்றேன், ஒரு நாள் கூட விட்டதில்லை. சிஃபீன் என்ற ஒரு யுத்தம் நடந்தது, அந்த யுத்தத்தின் நாளில் கூட நான் விட்டதில்லை. டெய்லி படுக்கைக்கு போட்டால் அதை ஓதாம நான் போக மாட்டேன், தூங்க மாட்டேன். 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர். இதை ஓதுனால்தான் அன்றைய தூக்கம் எனக்கு வரும். அதை நான் அப்படியே ஃபாலோ பண்றேன்றாங்க.
மகளும் ஏற்றுக்கொள்கிறது, மருமகனும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ரசூலுல்லா ரசூலுல்லா என்பதை தாண்டி ஹஸரத் ஃபாத்திமா அம்மாவுக்கு தந்தை, அலி ரலியல்லாஹுவுக்கு மாமனார், அவர்களிடத்தில் கேட்ட சமயத்தில் அவர்கள் கொடுத்த இன்னொரு மாற்று தீர்வு, ஆன்மீக தீர்வு, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, உள்வாங்கிக்கிறாங்க. உள்வாங்கிட்டு இதுதான் நபிகள் கொடுத்தது, இதிலே தான் பல ஹைரும் நன்மையும் இருக்கும் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்றுகிறார்கள். இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய பாடம் நமக்கு. ஒரு கணவன் மனைவி என்ற இரண்டு நபர்கள் மட்டும் புரிந்தால் பத்தாது வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு. இவர்களுடைய புரிதலோடு சேர்ந்து இவர்கள் இரு தரப்பில் இருக்கக்கூடியவர்களும் புரிதல் மிக்கவர்களாக இருக்கிற பொழுதுதான் அந்த வாழ்க்கை மனமகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக, விட்டு கொடுத்தலின் வெளிப்பாடு உள்ள வாழ்க்கையாக, சிறந்த முன்மாதிரியான கணவன் மனைவி என்கின்ற பெயரை எடுப்பதற்கான வாழ்க்கையாக மாறும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியும் ஒரு சான்று. எனவே அன்பர்களே, இதில் நிறைய செய்திகள் இருக்குது. முக்கியமாக களைப்பு, சோர்வு, அசதி மொத்தமும் நம் உடலிலிருந்து நீங்கி போக வேண்டும் என்றால் தினசரி இதை மட்டும் நீங்கள் இரவிலே செய்துவிட்டு படுங்கள். உங்கள் களைப்பு காணாமல் போய்விடும். உங்கள் அசதி உங்களை விட்டு அசந்து ஓடி போய்விடும். உங்களின் சோர்வு உங்கள் உடம்பில் இல்லாமலேயே அல்லாஹ் ஆக்கிவிடுவான். வல்ல அல்லாஹ் இந்த சிறந்த விஷயத்தை பின்பற்றக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.